வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
விஜய் அவர்கள் ஒரு வழியா ரெண்டாவது முறை ஒரு தேதியை அறிவிச்சிருக்காரு மாநாடு அப்படின்னுட்டு. சொன்னாரே தவிர அறிக்கை தான் ஆன்லைனில் வந்துச்சு. புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ப்ரெஸ் மீட் எல்லாம் வச்சு தொண்டர்கள்லாம் ப ஒழுங்காக வரணும், கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பல விஷயங்களை பேசியிருக்காரு. ரெண்டாவது முறை மாநாடு நடந்துருமா அதே இடத்துல?
அடுத்து இன்னொன்று சொல்லியிருக்காப்புல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தான் முதலமைச்சர்னு சொல்லி எப்படி செட்டில் ஆயிடுவாப்புல. இந்த ரெண்டாவது மாநாட்டுக்குள்ளே முதல் மாநாடு நடத்துகிறேன்னு இழுத்து இழுத்து சினிமாவில் அது விஜய்க்கும் தெரியும். என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல கதை சொல்லி சில டைரக்டர், எல்லா டைரக்டரும் கிடையாது, சில டைரக்டர் அதாவது கலைக்காகவும் சாதிக்கணும்னு வர்ற இயக்குநர்கள் வேறு, உப்மா கம்பெனி ஆரம்பிக்கிற இயக்குனர் வேறு, இல்லைன்னா இதை வச்சு சம்பாதிக்கணும், இல்லை வேறு இதை பண்ணணும் அதை பண்ணணுன்ற இயக்குநர்கள் வேறு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க முதல்ல கதையை சொல்லி ஓகே வாங்கிடுவாங்க. ஓகே வாங்கிட்டு ஆஃபீஸ் போட்டாங்கன்னா எவ்வளோ நாள் ஷூட்டிங்னா நாற்பத்தஞ்சு நாளில் முடிச்சிடுவோம்னாங்க. ரைட்டு, எவ்வளோ நாள் ஆஃபீஸ்னால் ஆஃபீஸ் ஒரு மூணு மாதம் இருக்கும்னாங்க. எல்லாம் முடிச்சிட்டோம். ஆஃபீஸை போடுற அன்னைக்கோட ப்ரொடியூசர் செத்தான், அதோட நடிகரும் செத்தான். ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இழுத்துருவாங்க.
கதையே
கதை ரெடி பண்ணுறேன் கதை ரெடி பண்ணுறேன்னு ஒரு ஆறு மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த ஆறு மாதத்தில் அந்த உப்மா டைரக்டர் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு டெய்லி சோறு வந்துடுது இல்லை, ஒரு ஆஃபீஸ் வந்துடுது, அவன் பில்டப் பீலாக விடுறதுக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும். படம் முடிஞ்சுன்னா ஆஃபீஸை காலி பண்ண சொல்லிடுவாங்க. ஏன்னா அவன் பாட்டு உட்காந்துட்டே இருப்பான். டெய்லி ஆள் வருவாங்க பார்க்குறதுக்கு, இவர் தான் டேரக்டர் படம் பண்ணுறாங்க, இந்த இந்த டெஸ்ட் நடக்குது அந்த டெஸ்ட் நடக்குதுன்னு அப்படியே ஒரு கூட்டமே சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்கும். அடுத்து ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் மேலே என்ன மூணு மாதம் ஆச்சு, ஒரு மாதத்தில் ஸ்டோரி ரெடி பண்ணுறேன்னா என்ன அந்த ப்ரொடியூசர் வந்தால் பண்ணிகிட்ருக்கேன் சார், முடிஞ்சிச்சு சார், இந்த சின்ன சீன் மட்டும் ஆல்ட்ரு பண்ணுறோம். அந்த நடிகர் கேட்பான், கால் ஷீட்டு என் கால் ஷீட் வரப்போதே என்ன பண்ண போகிறீங்கன்னு. இதான் பண்ணி பயங்கரமான ஸ்டோரி இது, இது வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும்னா அவன் வாழ்க்கை மாறாது, இவன் இப்போ டைரக்டர் வாழ்க்கையும் மேனேஜர் வாழ்க்கையும் மாறிடும், ப்ரொடக்ஷன் மேனேஜர் வாழ்க்கை.
ம் ம்
ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்பித்து மூணு கோடி ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒம்பது கோடியில் கொண்டு வந்து முடிப்பாங்க. அந்த படமும் எடுக்கவும் மாட்டாங்க. ஷூட்டிங் போகிறதுக்கே ஒரு மாதம்னு சொல்லி மூணு மாதம் ஆறு மாதம் ஆயிரும். நாற்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங்னு இல்லை, தொண்ணூறு நாள் ஆக்கிடுவாங்க. ப்ரொடியூசர் கடைசியில் பிச்சைக்காரனா தெருவில் நின்று சோத்து கொல்லி இல்லாமல் வீட்டெல்லாம் விற்றுருவான், எல்லாம் போயிடும். நடிகர்களும் பார்ப்பான், சரி அவனுக்கு என்ன சம்பளத்தை வாங்கிட்டான், இப்படியே இழுத்து கடைசியில் அந்த படம் முடிகிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆயிரும். வந்து ஜெயிச்சிச்சுன்னா லாபம், தோத்துச்சுன்னா எல்லோரும் தெருவுக்கு போயிடுவாங்க. யார் டைரக்டரை தவிர எல்லாம், நடிகரையும் டைரக்டரையும் தவிர எல்லாம் போயிடுவாங்க.
டைரக்டர் அடுத்த படத்துக்கு போயிடுவார்.
ஸோ அந்த மாதிரி கணக்கில் தான் இப்போ புஸ்ஸி ஆனந்த் இழுத்துட்டு இருக்காப்புல. மாநாடு மாநாடு தள்ளி நாலு பாயிண்ட் தப்பாக போட்டோன்னே ஒரு மாதம் தள்ளினா இந்த ஒரு மாதம் புஸ்ஸி ஆனந்துக்கு செலவு பூரா அவரை விஜய் தானே கொடுக்கணும். காரு, டீசலு, டெய்லி இருபது பேருக்கு சாப்பாடு செலவு, அதுக்கப்புறம் அங்கே போனோம் சார் இங்கே போனோம் சார்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் கோடி கணக்கில் அடிச்சுடுவாப்புல.
ம்
வெல் செட்டில் ஆயிடுவாப்புல.
அவர் கை காசை போட்டுலாம் கட்சிக்கு எதுவும் செலவு.
அவர் என்ன கை காசு போடுவார், என்ன மானியா இருக்குது கை காசு போடுறதுக்கு? விஜய் சொன்னால் போவார். கொடி டிசைன் பண்ணுன்னா பத்தாயிரம் கோடி ஆர்டர் பண்ணால் என்னாச்சு?
ம்
கோடிக்கு நூறுரூவா வச்சிங்கன்னா அது சாதாரணமாக சொல்கிறேன் இருக்குது. மாநாடு நடத்துகிறீங்க, வெயிட்டாக ஒரு அமௌண்ட்டை போடலாம். ஐம்பது கோடி செலவுன்னு போட்டால் எப்படி அஞ்சு கோடி ரூபா நிற்கும். பாண்டிச்சேரியில் அஞ்சு கோடி பத்தாதா வாழ்கிறதுக்கு? பெரிய பங்களா பீச் ஓரத்தில் கட்டி அழகாக உட்காந்துக்கலாம். கட்சியை விட்டு நிற்கிறாங்க. இப்போ மாநாடு முடிஞ்சு கொஞ்ச நாளில் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எலெக்ஷனுக்குள்ளே கூட புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறது கஷ்டம்தான். இல்லை வச்சுருந்தா எலெக்ஷன் முடிஞ்சோன்னு நினைக்கிறேன். எப்படி கமலஹாசன் கூட காக்கா மாதிரி வந்தாங்க பாருங்க. இந்த தொழிலதிபர்னா திருச்சியில் ஒரு பெரிய ஆள்னாங்க, கோயம்புத்தூரில் பெரிய ஆள்னாங்க, ஒரு இத்தனை மில்லு வச்சுருக்காருனாங்க. இப்போ எவன் இருக்கான்?
ஸ்ரீ கோவை சரளாவும் இல்லை, ஸ்ரீபிரியாவும் ஸ்நேகனும் தான்.
கோவை சரளாவும் ஸ்ரீபிரியா ஸ்ரீபிரியா ஸ்நேகனும் தான் இருக்காங்க. ஸ்ரீபிரியா கூட பாதி நாள் வீட்டில் வேலை இருக்குன்னு வர்றது இல்லையா, மாநாடு கூட வரலன்னு நினைக்கிறேன்.
இல்லை, லாஸ்ட்ல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போனாங்க.
கடைசியில் வந்து ஏன்னா வீட்டு வேலை இருக்கும்ல, பிள்ளைங்களை பார்க்கணும் வைக்கணும், அதெல்லாம் முடிச்சுட்டு தானே கட்சி அலுவலகத்துக்கு போகணும். ஏன்னா கமலஹாசன் கட்சியில் கமலஹாசனே தேர்ந்தெடுக்க போகிறதுக்கு நம்ம எதுக்கு போகணும்னு நினச்சிருக்கோம். புரியுது? அவர் கட்சி அவர் தான் தலைவர் ஆரம்பித்தார்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் கூட்டியிருக்காங்க.
அதுக்கு ஒரு போலி வேஷம் போடுறாரு, பொதுக்குழு செயற்குழுன்னு கூப்பிட்டு அவரே தலைவராக போட போகிறாங்க. இதுக்கு நம்ம போய் வெட்டியாக மூணு மணி நேரம் எதுக்கு அங்கே உட்காந்துருக்கணுன்ட்டு ஸ்ரீபிரியா லேட்டாக தான் வந்திருக்கு. ஸ்நேகனுக்கு வேறு ஒர்க்கு கிடையாது, அதனால் வந்துருப்பாப்புல. அது போக வீட்டில் வேலை பார்க்குறவங்க போனவங்க வந்தவங்கலாம் ஃபோன் பண்ணி சொல்லி கமல் வராரு பார்க்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. அதில் ஒரு ஆயிரம் பேர் எப்படினாலும் வருவாங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் சேர்த்து சிறப்பு அழைப்பாளர்.
வந்திருக்காங்கன்னா ஃபோட்டோ எடுக்க வந்திருப்பாங்க கமல்.
எது பேசினாலும் கை தட்டுறாங்க சார்.
ஆமாம், ரசிகர்கள் அப்புறம் இப்படி தான் இருப்பாங்க.
அதான்
ரசிகர்கள் வந்து அவங்க வந்து அரசியல் பயணம் இவர் இவர் பேசுனதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. தலைவர் உட்காந்து பிக் பாஸில் நம்ம போக முடியல, ஆனால் நமக்காக பேசுகிற தலைவர் வந்து நம்ம முன்னாடி பேசும்போது அது ஒரு பிக் பாஸில் கலந்துக்கிட்ட மாதிரி தானே அவங்களுக்கு ரெண்டாயிரம் பேருக்கு.
ம். ஆனா இப்ப அதையும் விஜய் சேதுபதிட்ட கொடுத்துட்டாங்க.
அது ஆமாம் கொடுத்துட்டாங்க. அதை வீடியோ எடுத்து போடும்போது வைரல் பண்ணுவாங்க. இவங்க போய் டிக்டாக் பண்ணுவாங்க, அங்கே இது we reels பண்ணுவாங்க.
ம்.
பாருங்க நான் உட்காந்துருக்கேன் சேரில், எத்தாப்பில் யார் உட்காந்துருக்கா பாருங்க, கமல் சி கமல் சார் உட்காந்துரு, ஆண்டவர் உட்காந்துருக்காரு, பேசுகிறாரு ஆண்டவர், ஆண்டவரை இட்லி சாப்பிட்றாரு, ஆண்டவர் பணியாரம் சாப்பிட்றாரு, ஆண்டவர் வந்து இந்த இந்த இது பாருங்க அப்படின்னு சொல்லி ரீல்ஸை போட்டு சம்பாரிச்சிருவாங்க.
ஆண்டவர் உட்காந்துருக்காரு. ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப தண்ணி குடிக்கிறார்
இல்லை அதுக்கு போயிருப்பாங்க ரெண்டாயிரம் பேர், கமலை வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருப்பாங்க.
இந்த உள்ளுக்குள்ள இருந்து. ம்.
ஸோ கடைசியில் என்ன ஆச்சு, கட்சியை ஆரம்பித்தார், எல்லாம் ஆரம்பித்தார். கடைசியில் கூட இருந்த ஒருத்தன் கூட இல்லையே. இப்போ அதே நிலைமை தான் புஸ்ஸி ஆனந்துக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம். முன்னாடியே துரத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்சு துரத்துவாங்க. பார்க்க தான் போகிறீங்க, எழுதி வச்சுங்க.
இல்லை, இப்போ எல்லாரும் என்னெல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்கன்னா விழுப்புரம் தான் வரணும், அப்படியே அந்த பக்கம் பாண்டிச்சேரி பக்கம் வண்டியை விட்டுட்டு எல்லாம் எப்படி வருவாங்க, எந்த நிலைமையில வருவாங்கல்ல
அதில் வேறு போலீஸ். அதுக்கு தான் திருப்பி திருப்பி விஜய் சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து வேறு ஆக்சிடெண்ட்டை பற்றிலாம் கவலை இல்லை. பாண்டிச்சேரி போயிட்டு வந்தீங்கன்னா ஆட்சி வேறு ஆட்சி நடக்குது, பார்டரில் பிடிச்சிடுவாங்க, அசிங்கப்படுத்த போகிறாங்க கட்சியை. இத்தனை பேர் இன்று நானூற்றி இருபது பேர் மூன்று வேன்களுடன் கைது, இன்று பெரு மூன்று பேருந்துகள் ஐந்து கார்கள் பிடிபட்டன. விஜய் கட்சி மாநாட்டுக்கு வந்த பார்த்தா கடைசியில் ஒரு இருநூறு கார்கள், ப பதினஞ்சு வேனு, ஐம்பது பஸ்ஸு எல்லாம் வந்து பாண்டிச்சேரி ஸ்டேஷனில் ஸ்டேஷன் நிற்கிது, பாதி வண்டி விழுப்புரம் பார்டரில் நிற்கிது, பாதி வண்டி இங்கே இந்த இதில் இந்த ஈசிஆரில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறது.
கட்சி கொடியோட. ஈசிஆர்
அப்போ இவ்வளோ குடிகாரங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் பரவப்போகுது. அந்த மாதிரி ஒரு பேர் தான் வரப்போகுது விஜய்க்கு.
இல்லை, இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பித்து அதே மாநாடு அதுக்கான விஷயங்கள்லாம் ஏற்பாடே போன முறை பண்ண முடியலன்னா இவங்க எந்த தைரியத்தில் இப்போ இதை சொல்லியிருக்காங்க?
இல்லை, எப்படியாவது இப்போ பண்ணிடுவாங்க. நூறு பேரை வச்சுனாலும் நடத்தணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க.
அஞ்சு லட்சம் பேராச்சும் வருவாங்க.
ப வருவாங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஐம்பதாயிரம்னு எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னா துணி நடிக்கிற ஏஜென்ட் இருக்காங்க, அவங்கள வச்சு பிடிச்சிடலாம். நீங்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஏற்பாடுகள்லாம் பண்ணுறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
தமிழ்நாடு முழுக்க இருந்து இவங்க வேன்களை கொண்டு வரணும், அங்கே தச்சு இதில் வேற குறிப்பாக இளைஞர்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் வரணும்னெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம், கலர் வேஷ்டின்னு ஒன்று இல்லையே. கலர் வேஷ்டி கட்டினா பிஜேபியான்றுவாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகிற வேஷ்டி தான் கலர் வேஷ்டி. அதை கட்டினீங்கன்னா அப்போ பார்த்தியா இப்போ சிம்பாலிக்காக காட்டுறாரு பாருங்கள் விஜயின்றுவாங்க. அப்புறம் வேறு கைலி மாதிரி கட்டினாலும் பாயின்றுவாங்க. அப்போ வெள்ளை வேட்டின்னு குறிப்பாக சொல்கிறது அதுக்கு தான். வெள்ளை வேட்டி மாற்றி கட்டிட்டு வந்துடுறாங்கடா கைலி மாதிரி ஆயிரும், இல்லை கலர் வேஷ்டி கடையில் விற்கிதுன்னு கட்டிட்டு வந்தீங்கன்னா இப்போ பிஜேபிக்கார மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தான் அது சிம்பாலிக்.
அவர் ஃபோட்டோ போட்டு டிஷர்ட் கட்டிக்கிட்டு
ஏன்னா அந்த அளவு கூட தெரியாது அந்த நிறைய ரசிகர்களுக்குன்றது.
மேல்மருவத்தூர் போகிற மாதிரி சிவப்பு வேட்டி கட்டிட்டு வந்து
சிவப்பு வேட்டி கட்டோம்னா அப்படியே இப்போ மேல்மருவத்தூர் பக்கத்தில் தான் இருக்குது, எங்கே விழுப்புரம் பக்கத்தில் தான்.
இது விழுப்புரத்து அடுத்த டவுன்ல
அப்படியே ஹைவே பிடிச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் மேல்மருவத்தூர் போயிடலாம். அந்த கூட்டத்தை கூட்டு வந்துட்டாங்கன்றாங்க. அவங்க பலி தெரியாமல் வர்ற வழியில் இங்கேயே எல்லாம் சிகப்பு வேட்டி கட்டியிருந்தனால மாநாட்டுக்குள்ளே பூந்துட்டாங்கன்றாங்க. அதனால் தெளிவாக சொல்ல வேண்டியது இருக்குல்ல ஒன்று வெளில.
இல்லை, இது அரசியல் பாலபாடம்னு எடுத்துக்கிறதா? அது பயிற்று ஓப்பனிங்கிறதுனால அப்போ
ஆமாம், இப்போ தானே ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் பசு மாட்டு கூட மாடு செத்து போச்சுன்னா அந்த கண்ணுக்கு வந்து பாட்டில் பால் தான் கொடுப்பாங்க.
ம்
பன்னிக்குட்டியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நாய்க்குட்டியாக இருந்தாலும் பாட்டில் பாலை தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்தே அதுக்கு வந்து பாட்டில் பால் ஊற்றுனா தான். தாய்ப்பால் குடித்து வளர்ந்தது கிடையாது, தாய்ப்பால் வளர்ந்த கட்சி கிடையாது, பாரம்பரிய கட்சி கிடையாது. அதனால் இது வந்து புட்டிப்பால் குடித்த கட்சி தான். ஸோ அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி தான் வளர்க்கணும் அது.
இப்போ விஜய் வராரு இல்லை இது வரைக்கும் வாயை திறக்கல, அது கட்சிக்கு கொள்கை இருக்கான்னு திறந்தாதான் தெரியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதுக்கு அடுத்து மூணு நாளில் தேவர் ஜெயந்தி வருது, அதுக்கு அடுத்தது தீபாவளி வருது நாலாவது நாள். இதுக்கு நடுவில் அவங்க கொண்டு போய் வைக்கும்போது முதல்ல போலீஸ் பாதுகாப்பே கொடுக்க முடியுமா?
இல்லை, பத்து நாள் மொத்தமாக லீவ் போட்டுற வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு? முதல்ல இப்போ இந்த மாநாட்டை அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு தீபாவளி கொண்டாடிட்டு வந்துடுவாங்க. அப்படியே ஒரு டூர் பேக்கேஜ் போடலாம் விஜய், கூட்டம் நல்லா வரும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
இது ஐந்து நாள் சுற்றுலா, மூன்று இரவு நான்கு பகல், அந்த தீர்த்த யாத்திரை.
ஆமாம், ஐந்து நாள் சுற்றுலா. அப்போ அந்த காசி, ஆக்ரா எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி போடலாம். விஜய் மாநாடு ரெண்டு நாள், அதை முடித்தா நேராக வந்து திருச்சி சு உச்சி பிள்ளையார் கோயில் சுற்றுலா, அதை முடித்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முடித்து அப்படியே உங்கள் ஊரில் இறக்கி விட்ருவோம். நீங்கள் தீபாவளி கொண்டாடிட்டு வந்தீங்கன்னா கொண்டாந்து வேனில் சென்னைக்கு விட்டுருவோம். ஏன்னா பஸ்ஸு கிடைக்காம நிறையா பேர் கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்துடுவாங்க மாநாட்டுக்கு.
அது ஒரு ஈஸியான வழி இருக்குது. என்ன பண்ணுறாப்புல அந்த
பெரிய கூட்டம். இது நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் நேற்று கொடுத்த ஒரு பேட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரண்டாவது சக்தியாக வருவதற்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காரு. இது எதன் அடிப்படையில் சொல்கிறாரு? வரும்போது
திருமாவளவனை வந்து குழப்பி விட்டாங்க. இப்போ கூட சில பேர்லாம் சேர்ந்துருக்காங்க, கூடெல்லாம் சேர்ந்து காசை கொடுத்து சேர்ந்துருக்காங்க. எப்படி திருமாவளவனை தெருவில் நிறுத்தாம விட மாட்டாங்கன்ற மாதிரி. பழைய தொண்டர்கள், பழைய மாவட்ட செயலாளர்கள், இன்னும் இருக்கக்கூடிய ஆட்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்களே, இவர்கள் தான் அந்த கட்சியோட பாரம்பரியமாக போயிட்டுருக்கு. புதுசாக சில பேரை உள்ள சேர்த்துருக்காப்புல, செலவு பண்ணுறேன்னு இருக்காங்க. சரியா? இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்க, திருமாவளவனை கம்பேர் பண்ணிடக்கூடாது. அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வா மச்சான் சரக்கு வாங்கி தரேன்னு கூப்பிட்டு போவாங்க. சரி, ஓசியில் வாங்கி தரேன்னு கூப்பிட்டிங்கன்னா ஓவர் மட்டையாக்கி ஈசிஆர் ரோட்லேயே போட்டு விட்டுருவாங்க. வந்து வீட்லேயும் போட்டு விட்ருவாங்க. உங்கள் புருஷன் விழுந்துட்டு ஈசிஆரில் கிடக்காரு பாருங்கள், வீடியோ பாருங்கள், தூக்குனாலும் வரமாட்டாருன்னு அங்கேயும் போட்டு ஆஃபீஸ்லேயும் போட்டு விட்டு பழி வாங்கி அவனை தெருவில் நிறுத்திடுவாங்க. இந்த கதை தான் திருமாவளவன் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வாங்கண்ணா வாங்கண்ணான்னு கூப்பிட்டு போய் நான் செலவு பண்ணுறேன்னான்னு கூப்பிட்டு போய் கடைசியில் என்ன கட்சியவே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அவர் என்ன பண்ண போகிறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சீமான் அவர்கள் என் தம்பியை நான் சந்தித்தேன், நான் பேசினேன் அப்படின்னுட்டு ஒரு மூணே முக்கால் மணி நேரம் பேட்டி யூடியூப்லேயே யாருக்கும் கொடுக்காத ஒரு பேட்டியில் அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காப்புல. விஜய் சந்தித்தோம், கோட் படத்துக்கு முன்னாடியே பேசணும், கூட்டணி பற்றி தான் பேசணும்லாம் ஒரு விஷயத்தை அவராக கசிய விடுறாரு. அந்த பக்கம் சீமான்கிற பேரையே அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது என்ன மாதிரியான ஈக்குவேஷன்? இல்லை கிட்ட வரலன்னு தான் அவர் அதெல்லாம் வெளியில சொல்லி விடுறாரா?
இல்லை இல்லை, பிரபாகரன் இருந்திருந்தால் இந்நேரம் இவர் பேசியிருக்கவே மாட்டார். பல பொய்களை சொல்லி பல கதைகளை சம்பவங்களை சொல்லியிருக்கவே மாட்டார். சொல்லிட்டு இருந்தார். இப்போ உயிரோட அதே பழக்கம் தானே, தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு மட்டும்தான். உயிரோடு இருக்க ஒருத்தன் சொன்னதாக வந்து சொல்லியிருக்காப்புல. அவன் ஒரு நாளைக்கு கழுவி ஊற்ற போகிறான், நான் எங்கேயோ அவனை பார்த்தேன் சந்தித்தேன் அப்படின்னு. ஃபோனில் தம்பி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுவிட்டு அதை வச்சு ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கேன் யூடியூப் சேனலில் அப்படின்ற மாதிரி. ஆனால் சீமானை பொறுத்தளவுக்கு என்னென்னா மூன்றரை மணி நேரம் இல்லை, அது வேர்ல்டு ரெக்கார்டாகவே பண்ணியிருக்கலாம். ஆறு ஏழு மணி நேரம் பண்ணியிருக்கலாம். ஃபிலிக்ஸ் பண்ணியிருந்தாப்புலன்னா அது மூணாக கட் பண்ணி போட்டுருக்கலாம், இல்லை ஒரே வீடியோவாக போட்டுருக்கலாம். ஏன்னா திரைப்படங்களே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே இப்போ பாகுபலியே ரெண்டரை மணி நேரம் நினைக்கிறேன், ரெண்டே முக்கால் மணி நேரம் தான். ஆனால் சீமான் பேட்டி வந்து பாகுபலியை விட பெருசு.
மூணு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் கிட்டத்தட்ட.
மூ ஐம்பதுன்னா நாலு மணி நேரம். நாலு மணி நேரம் அப்படின்னா ரெண்டு பாகுபலி பார்ட் ஒன் டூ சேர்ந்து தான் சீமான் பேட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட கொடுத்துருந்தாங்கன்னா சர்வதேச அளவில் ஃபேமஸ் ஆகிருப்பார், ரீச் ஆகிருப்பார்.
இந்த முன்னாடிலாம் ஒரு சிலர் இருபத்தி நாலு மணி நேரம் ஆர்ஜேவா தொடர்ந்து நிகழ்ச்சி தொகுத்தாங்க, அந்த மாதிரிலாம் கின்னஸ் ரெக்கார்டு.
ஸோ இந்த ரஜினி ரஜினிக்காக பண்ணாப்புல பிளாக் ஷீப்பில். ஸோ அந்த மாதிரி கூட அவர் பண்ணியிருக்கலாம். செஞ்சே செஞ்சிங்க ஒரு சாதனையாக பண்ணி விட்டு வந்துருக்கலாம். ரெண்டாவது வந்து இன்னொன்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மீம்ஸ் ஒன்று வந்துச்சு. எப்படின்னா, இங்கிலாந்து ராணி செத்த உடனே அதை புதைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்களா இல்லையா, ஒரு லெட்டரை வெளியிட்டாங்க. இங்கிலாந்து ராணியே எழுதி வச்சுட்டு செத்த மாதிரி, நான் வந்து என்னை செத்துருவேன், அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த சீமான் என்பவர் என்னுடைய பழகியதாகவும் என்னுடைய உணவு அருந்தியதாகவும் நான் அவருக்கு மாட்டுக்கறி செய்து போட்டதாகவும் பல தகவல்களை பரப்பக்கூடும். அது அப்படி இருந்தால் அது எதுவும் உண்மை அல்ல என்பதை நான் தெரிவித்துவிட்டு இதோடு நான் மடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டு விட்டாங்க. எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ விஜய் எப்படி சொல்ல முடியாதுல்ல, என்னை சந்திக்கவே இல்லை பேசவே இல்லைன்னு. அதனால் இப்போ இவர் வந்து பொதுவாக அந்த இலங்கை கதையை பேசினாலே ஒரு பத்து மணி நேரம் பேசலாமே. போய் இவர் போனது, சாப்பிட்டது, போட்டில் போனது, பிரபாகரன் துப்பாக்கி தொலைச்சது. இவர் என்ன பிரபாகரன் தான் கவுண்டமணியா சைக்கிள் வீல பெண்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்து தம்பி வர அண்ணே வணக்கம்னா என்ன, ஏ வாடா வாடா கோமடி தலையான்னு கூப்பிடு. புரியுதா அவனுக்கு? அந்த படம் பார்த்துருக்கீங்கல்ல, சைக்கிள் பெண்டு எடுத்துகிட்டு ஒரு முட்டாப்பட்டி என்ன ட்ரௌசர் அந்த மாதிரி பிரபாகரன் உட்காந்து ஏகே பார்ட்டிஷனை ஆயில் ஊற்றிக்கிட்டா இருந்தார்.
ம் போட்டுட்டு
இவர் போனானே, வாங்க தம்பி வாங்க தம்பிக்கு டாக்குன்னு சொல்லுங்கள் அவர்.
சேரன் பாண்டியனில் சேரன் பாண்டியனில் மெக்கானிக் இது வைதேகி காத்திருந்தால் நினைக்கிறேன்.
ஆமாம், வைதேகி காத்தன்தால இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாப்புல.
கோமடி தலையார்.
மேண்டில் அமுக்கி விட்டுறானே, இதுதான் மேண்டில் ஆனேன் அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு
இவருக்கு விரல விட்டதும் துப்பாக்கி குண்டு வெளியில வர்றதை அடைச்சிக்கிட்டு விரல்ல பட்டு ரிவர்ஸ் ஆயி.
இப்போ வந்து இவர் ஆமாம் இவ்வளோ நேரம் துடைக்கிறேன் தம்பி, இது குண்டு வெளியே வரல தம்பி, எப்படி இந்த விரலை வச்சானே வந்துச்சு அப்படின்னு கூட இப்போ நிறையா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொடுக்கலாம். அவர் கேட்டாருன்னா பண்ணலாம். இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் கூட பேசுகிற மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி கூட இருக்குது. ஸோ பார்த்துக்கலாம்.
என்ன இப்போ விஜய் சென்ட்ரிக்கா வச்சு இருபத்தி ஆறு அப்படின்னு ஆளாளுக்கு பிளான் பண்ணுறாங்களா? எடப்பாடி அவர்கள் வந்தால் கூட்டணிக்குள்ளே கூப்பிட்டுக்கிற நிலைமைக்கு தான் இருக்காருங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் வெளியிலே வராத ஆளை நம்பி எப்படி இவ்வளோ பேரும் இவ்வளோ விஷயத்த சொல்கிறாங்கங்கிறது தான் கேள்வியாக இருக்குது.
இதெல்லாம் நாசமாக போகிறது தான்.
அரசியல் அனுபவம் இருக்கிறவங்க அதை செய்கிறதுங்கிறது தான்.
அரசியல் அனுபவம் இல்லை, ஓட்டுக்கு தானே. ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு யார் இருந்தா யார் போட்டா என்ன? அரசியல் அனுபவத்துக்கு இதுக்கு என்ன? இப்போ உங்களை வச்சு நூறு ஓட்டு வருதுன்னா உங்களையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. நூறு ஓட்டு விழுந்தா போதும் ஏரியாவில். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய்க்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் ஓட்டு விழுகும்ல, அப்போ கூப்பிட்டு தான் செய்வாங்க.
இப்போ விஜய் வந்து அந்த பெரியார் இதுக்கு போனது சீமானை கோவப்படுத்திருச்சு அவர் வேலை. ஏன்னா எல்லா தமிழ் தலைவர்களுக்கும் நீங்கள் போகணும் அப்படின்னாரு. நீங்கள் ஒருவேளை சந்திச்சே இருந்தாலும் அது ரகசியமாக ரெண்டு பேர் சந்திச்சதுன்னா அதோட விட்டுறணும்ல. அது வந்து பேட்டியில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் சொல்கிறதுங்கிறது
அதாவது எப்படின்னா ஒரு சக்தி இப்போ ஒரு பெரிய இப்போ நானே போய் நாளைக்கு சிஎம்மை சந்திக்கிறேன்னு சிஎம் சொல்லுவாரா உமாபதியை சந்திச்சேன்னு சொல்ல மாட்டார். உமாபதி தான் வந்து நான் இப்போ சிஎம்மை பார்த்தேன்னு சொல்லலாம், பிஎம்மை பார்த்தேன்னு சொல்லலாம். நம்ம பத்திரிகையில் பேட்டி பல முதலமைச்சர்களை எடுத்திருக்கோம், பிரதமர்கள் முன்னாள் பிரதமர்களை ஒன் டு ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து வெளியில் சொன்னால் எனக்கு தான் பெருமையை தவிர இதை போய் தேவகவுடாவும் வாஜ்பாயும் அத்வானி அத்வானியும் போய் சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? கலைஞர் கலைஞர் சொல்லுவாரா உமாபதி தம்பி இருபது நிமிடம் அவருக்கு இப்போ பேட்டி கொடுத்தேன், எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது. அவர் சொல்லுவார், நம்ம தான் சொல்லுவோம் கலைஞரை பேட்டி எடுத்தேன் இருபத்தஞ்சி நிமிஷம்.
இது ஃபார்மல் சந்திப்பு, அது ரகசிய சந்திப்பு. அதை சொல்கிறது
அதான் அதையும் போய் சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து கீழே இருக்கவன் தான் மேலே இருக்கவனை சொல்லி இது தெரிவிக்குவான்ற கான்செப்டில் பார்த்தா அப்போ சீமான் கீழே தான் கிடக்காப்புல இன்னும் அப்படின்னு அர்த்தம். விஜயை விட
இந்த ஹேபிட்ல தான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்களோ, எதா இருந்தாலும் ரகசியம் கிடையாது.
போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து ரெக்கார்ட் பண்ணுற அந்த கட்சி, இது தலைவரே ஓப்பனாக சொல்கிறது இந்த கட்சி.
அது இவங்களும் தான் வந்துட்டு இருக்கே.
புரியுதா உங்களுக்கு? அதுக்கு நிறைய வித்தியாசம்
ஏன்னா இப்போ காளியம்மாள் திட்டி ஏதோ ஒரு ஆடியோ போட்டாருன்னா அதை நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் புது ஆடியோ.
போட்டான் பண்ணி விட்டாங்க. திட்டி ஆளை போட்டு திருப்பி ஆலயம்மா வெளியே போக போகுது அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இந்த கட்சியை இப்போ நீங்கள் விஜயகாந்த் கட்சி என்னங்க ஆச்சு? இவ்வளோ தூரம் ஆரம்பித்து ஜெயலலிதா காசை மட்டும் கொடுத்துச்சு, பிஸ்கட் போடுற மாதிரி எல்லாம் ஓடி போயிட்டாங்களா இல்லையா? நான் வரேன் நீ வரேன்னு. அதே மாதிரி தான் ஜெயிக்க வரைக்கும் இருப்பாங்க. ஜெயிச்சுட்டு அது எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அது பக்கம் மாறி போயிடுவாங்க. சீமான் வந்து ஜெயிக்க வைக்கிறதுன்றதுக்கே ஒரு பத்து வருஷம் போராடணும். ஜெயிச்சுட்டா அவங்கள தக்க வைக்கிறதுக்கு பத்து வருஷம் போராடணும். அது அப்படியே நாற்பது வருஷம் ஆயிரும். சீமான் அடையாளம் தெரியாமல் ஆயிடுவாப்புல. ரொம்ப முடியெல்லாம் நரைச்சி தாடியெல்லாம் நரைச்சி பேசினாலும் இவர் இல்லையே சீமான்றாங்க, நாங்கள் இந்த கட்சியிலே இருக்க மாட்டோம்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி பல ஆபத்துகள்லாம் இருக்குது. என்ன நடக்குதுன்னு
பார்ப்போம் சார். ஒரு விரிவான அரசியல் உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் பிறகு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வணக்கம்.